வாக்குரிமை பறிச்சா என்ன ஆகும்? பீகார்ல பறிக்கப்பட்ட வாக்காளர்களை கொண்டாந்து தமிழ்நாட்டில் சேர்த்தா என்ன ஆகும்? கதை முடிஞ்சிடும். தமிழ்நாட்டின் அரசியல் திசைவழி போக்கே ஒட்டுமொத்தமாக மாறி போகும். இதுல திமுக என்ன பண்றான்? ரொம்ப நுட்பமான அரசியல் பண்றான். நாங்க வந்து இந்த எஸ்ஐஆர் எதுக்குறோம், ஆனா பீகார் வாக்காளர்கள் தமிழ்நாட்டில் சேர்க்கப்படுறத பத்தி நாங்க கருத்து சொல்ல மாட்டோம். இது என்ன முடிவு? வடக்கு வாழுது தெற்கு தேய்து சொன்னது அண்ணா. வடவர் நல்லவரும் இல்லை, அவர் நம்மவரும் இல்லை என்று முழக்கத்தை வைத்தவர் அண்ணா. கருணாநிதி தண்டவாளத்தை ஏன் தலை வச்சாரு? எதுக்கு வச்சாரு? டால்மியாங்கிற வடநாட்டுக்காரன் பேரை டால்மியாபுரம் எப்படி வைக்கலாம்? வடநாட்டுக்காரன் ஏற்க முடியாது, கள்ளக்குடின்னு பேர் வைன்னு சொல்லி தண்டவாளத்தை வச்சதா சொல்லப்படுது. அப்ப அன்றைக்கு வடவர் எதிர்ப்பை பேசிய திமுக இன்றைக்கு ஏன் பேச மறுக்கிறது? தமிழ்நாட்டில் பீகார் வாக்காளர்களை சேர்க்க கூடாது என்று தமிழ்நாடு அரசு இதுவரை சொல்லாது ஏன்?